வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய அரசியல் சூழ்நிலை குறித்து எனக்கு முன்னால் உரையாற்றிய தோழர்கள் குறிப்பிட்டது போல, மோடி சர்க்கார் இன்று யாரை காப்பாற்றுவதற்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், கார்ப்பரேட் முதலாளியான அதானி அம்பானி பெரும் முதலாளிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த மோடி சர்க்கார் தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சி கட்டிலே அரியணை ஏறி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் அதானி இந்திய பண உலக பணக்கார வரிசையிலே எழுநூறாவது தாண்டி உலக பணக்கார வரிசையிலே இருந்தார். ஆனால் தற்போதைய மோடி சர்க்கார் ஆட்சி, மத்திய சர்க்கார் ஆட்சி வந்த பின்பு அதானியுடைய இன்னைக்கு சொத்து மதிப்பானது பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. உலக பணக்காரர்கள் பட்டியலிலே இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். அவருடைய உலக பணக்க பணக்கார பட்டியலிலே அந்த சர்வேயிலே அவர் பின்தங்கி இருந்தார் என்று சொன்னால், அன்றாடம் ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் நமது குடிய வீடுகளில் தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரின் விலைகளை உயர்த்தி அதானியை காப்பாற்றுவதற்கு மத்திய சர்க்கார் தொடர்ச்சியாக முயன்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல தோழர்களே, இன்னைக்கு மத்திய சர்க்கார் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போராடி பெற்ற பல சட்டங்களை வந்து அதை நீர்த்து போக செய்யும் அளவிற்கு மோடி சர்க்கார் தொடர்ச்சியாக ஏழை எளிய நடுத்தர மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களை தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலே இயக்கிக் கொண்டிருக்கிறது. அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்திக்கு வந்து ஒரு வீர வணக்கம் செலுத்துறத, அதே மகாத்மா மகாத்மா காந்தியை கொன்ற வீர சவர்காருக்கு வீர வணக்கம் செலுத்துறத, இது எந்த முறைங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோன்னு. ஆக நம்ம ஆளக்கூடிய மோடி மோடி அரசாங்கம் எப்படி ஒரு நாடகத்தை ஆடுங்கிறத இந்த மகாத்மா காந்தியுடைய நினைவஞ்சலி கூட்டத்திலேயே, வீர சவர்காருடைய நினைவஞ்சலி கூட்டத்திலேயே அவர் நடந்துக்கிற முறையை பார்த்தாலே நமக்கு நல்லா தெரியும். அவர் சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடக்கூடிய ஒரு நாடக கலைஞராக தான் இன்னைக்கு பாரத பிரதமர் இருக்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் தோழர்களே. அது மட்டுமல்ல தோழர்களே, ஆர்எஸ்எஸ் இயக்கம் அஜெண்டா என்ன அஜெண்டா இடுறாங்களோ அந்த அஜெண்டாவை வந்து முழுமையாக நிறைவேற்றுறது இந்த மோடி சர்க்கார் வந்து முழுமையாக இருக்கு. எப்படி என்று சொன்னால், இந்த இந்திய நாட்டிலே விடுதலைக்காக போராடி பெற்ற நாமெல்லாம் தேச தந்தை அழைக்கக்கூடிய மகாத்மா காந்தி பெயரிலே கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினை தற்போது பெயரை மாற்றியிருக்கிறார். என்ன பேர் மாற்றிருக்கார்? அந்த பேர் கூட இங்க இளைஞரணி செயலாளர் சொன்ன மாதிரி, மாநில இளைஞரணி செயலாளர் வெங்கடேஷ் சொன்ன போல அது பேரு கூட வாயில வர மாட்டேங்குது. என்ன போட்டிருக்கு? விக்சித் பாரத் கேரண்டி ஏதோ ராஜ்கர்னு ஒரு சட்டம் வருதான். அதுல என்ன சொல்றாங்க? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை மாத்தி இப்போ ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வராங்களா. ஆக இந்த பாஜக அரசு ஒரு ஒரு தேச தந்தையுடைய பெயரை கூட அந்த வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வைக்க முடிய வைக்கக்கூடாதுங்கிற ஒரு ஒரு ஈரத்தனமான ஒரு செயலில் ஈடுபடுது. அது மட்டுமல்ல தோழர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஜேபி அரசு ஆட்சிக்கு வரப்ப என்ன சொன்னாங்க?
ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் நாங்க கருப்பு பணத்தை மீட்டு வந்து பதினஞ்சு லட்சம் போடுறோம். நாங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு, இது வரைக்கும் அந்த இதை செய்யல. அது போல இன்னொன்னு என்ன செய்றாங்க, இளைஞர்களுக்கு வருடந்தோறும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரும்னு சொல்லி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில திட்டத்துல சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்களா? இல்ல. என்ன சொல்றாங்க?